நண்பர்களே, கனவுகள் என்பவை நாம் தூங்கிய பிறகு காணும் காட்சிகள். பழங்காலம் தொட்டே கனவுகளின் மர்மங்கள் குறித்த பல உண்மைகளும் ஆதாரங்களும் நமக்கு கிடைத்துள்ளன. பண்டைய காலத்து ரிஷி முனிவர்கள் கனவுகளை வெறும் கற்பனையாகவோ அல்லது மாயையாகவோ கருதவில்லை. அவர்களின் கூற்றுப்படி கனவுகளில் நமது வாழ்க்கையுடன் தொடர்புடைய பல ஆழமான ரகசியங்கள் மறைந்துள்ளன. அவற்றை சரியான கண்ணோட்டத்தில் பார்த்தால் அவற்றின் பொருளை நம்மால் அறிய முடியும். அதே சமயம் இன்றைய விஞ்ஞானிகள் கனவுகளை ஒரு வகையான மாயையாக அல்லது பிரமையாக கருதுகிறார்கள். இது நமது மூளையால் உருவாக்கப்பட்ட கற்பனை அல்லது புனையப்பட்ட ஒரு திரைப்படம், அதை நாம் நிஜம் என்று நம்புகிறோம். ஆனால் விஞ்ஞானிகள் இந்த கருத்தில் ஒத்துப்போவதில்லை. ஏனெனில் அவர்களுக்கும் கனவுகளின் உண்மை முழுமையாகத் தெரியாது. சில விஞ்ஞானிகள் கனவுகள் பல்லாயிரக்கணக்கான அண்டங்களின் பல பரிமாண அமைப்பு கொண்ட ஒரு பகுதியாகும் என்று கூட நம்புகிறார்கள். மனிதர்கள் கனவுகள் மூலம் வேறு ஏதோ ஒரு பரிமாணத்தை அடைவதாக கூறப்படுகிறது. ஆனால் இதற்கான எந்த உண்மைகளும் ஆதாரங்களும் இல்லை. ஆனால் நமது பண்டைய ரிஷி முனிவர்கள் தங்கள் ஆன்மீக சக்தியால், அதாவது ஆன்மீக சக்தியால் கனவுகளின் எந்த ரகசியங்களை கண்டறிந்துள்ளார்களோ அவை வியக்க வைப்பவை. பண்டைய ஸ்வப்ன சாஸ்திரத்தில் கனவுகள் குறித்து கூறப்பட்டுள்ள ரகசியங்கள் ஆதாரங்களுடன் உள்ளன. மேலும் அவை யதார்த்தத்துடன் ஆழமான தொடர்பை கொண்டுள்ளன. அவர்கள் ஆழ்ந்த ஆய்வு செய்து கனவுகளுக்கு அளித்த விளக்கங்களில் ஏதேனும் தெய்வீக சக்தியின் தலையீடு இருக்கக்கூடும் என்ற சாத்தியக்கூறு குறிப்பிடப்பட்டுள்ளது. நாம் கனவுகளில் என்ன காண்கிறோமோ அதற்கும் நமது எதிர்காலத்திற்கும் ஏதோ ஒரு தொடர்பு நிச்சயம் இருக்கும். பண்டைய புராணங்களில் ரிஷி முனிவர்கள் கனவுகள் மூலம் வேறு உலகில் இருக்கும் அந்த சக்தியுடன், அதாவது கடவுளுடன் பேசினர் என்பதற்கான பல ஆதாரங்களும் உள்ளன. அவர்களின் உடல் பூமியில் இருந்தாலும் அவர்களின் ஆத்மா கடவுளிடம் இருந்தது. ரிஷி முனிவர்கள் கனவுகள் மூலம் மனிதர்களுக்கு எதிர்காலத்தைப் பற்றிய அறிகுறிகள் கிடைப்பதாக நம்பினர். இந்த அறிகுறிகள் கனவு கண்ட நபருக்கு மட்டுமேயானவை. அவர் அந்த கனவுகளை கவனமாக ஆராய்ந்தால் அவர் அவற்றின் பொருளை புரிந்து கொள்ள முடியும். உங்களுக்கு ஏதேனும் தவறு நடக்கப் போகிறது என்றால், அல்லது உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடப்பதற்கு முன்பும் கனவுகள் உங்களுக்கு அந்த தகவலை தருகின்றன. இந்து மதத்தில் ஒரு பழங்கால நூல் உள்ளது. அதன் பெயர் அக்னி புராணம். அக்னி புராணத்தில் அக்னி தேவன் மகரிஷி வசிஷ்டருக்கு கனவுகளின் மர்மங்கள் குறித்து அளித்த அறிவு மிகவும் முக்கியமானது. அதை நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
அக்னி புராணத்தில் கூறப்பட்டுள்ளது, ஒரு நபருக்கு 5 வகையான கனவுகள் தோன்றினால் அவர்கள் அந்த கனவுகளை ஒருபோதும் மற்றவர்களிடம் சொல்லக்கூடாது. ஏனெனில் இந்த அறிகுறிகள் கனவில் இவற்றை பார்க்கும் நபருக்கு மட்டுமேயானவை. அந்த நபர் தவறுதலாக இந்த கனவுகளைப் பற்றி மற்றவர்களிடம் சொன்னால் அந்த கனவிலிருந்து அவருக்கு கிடைக்கவிருக்கும் பலனும் இல்லாமல் போய்விடும். அதாவது அந்த கனவில் கிடைக்கும் நல்ல அறிகுறி அழிக்கப்படும், அல்லது அதற்கு மாறாக அதன் அசுப பலன் அவரது வாழ்க்கையில் விழக்கூடும். அக்னி புராணத்தின்படி இரவின் முதல் பிரகரத்தில் சாமத்தில் காணப்பட்ட கனவுகள் ஒரு வருடத்தில் பலன் தரும். இரண்டாவது பிரகரத்தில் கண்ட கனவுகள் 6 மாதங்களில் பலன் தரும். மூன்றாவது பிரகரத்தில் கண்ட கனவுகள் 3 மாதங்களில் மற்றும் நான்காவது பிரகரத்தில் கண்ட கனவுகள் 15 நாட்களில் பலன் தரும். இந்த கனவுகள் செல்வம் மற்றும் சொத்துக்களை வழங்குபவையாக இருக்கலாம், அல்லது மரணத்துடன் தொடர்புடையவையாகவும் இருக்கலாம், அல்லது ஏதேனும் ஒரு நல்ல அல்லது கெட்ட நிகழ்வின் சைகையாகவும் இருக்கலாம். அதனால் அவற்றை ஒருபோதும் புறக்கணிக்கக்கூடாது. சரி நண்பர்களே, நீங்கள் மற்றவர்களிடம் ஒருபோதும் சொல்லக்கூடாத கனவுகள் எவை என்று தெரிந்து கொள்வோம். முதலாவது கனவு, கனவில் மரணத்தைக் காண்பது. நண்பர்களே, நீங்களும் பலமுறை இது போன்ற ஒரு கனவை கண்டிருப்பீர்கள், அல்லது உங்கள் நெருங்கிய ஒருவரின் மரணத்தைக் கண்டிருப்பீர்கள். எழுந்ததும் நீங்கள் திடீரென்று பயந்து, நான் ஏன் இப்படி ஒரு கனவு கண்டேன் என்று நினைக்க ஆரம்பிக்கிறீர்கள். நாள் முழுவதும் உங்கள் மனதில் அமைதியின்மையும் விரக்தியும் இருக்கும். ஆனால் நீங்கள் பயப்பட பில்குல் தேவையில்லை. ஏனென்றால் சாஸ்திரங்கள் கனவில் மரணத்தை காண்பது ஒரு நல்ல அறிகுறி என்று கூறுகின்றன. நீங்கள் யாருடைய மரணத்தை காண்கிறீர்களோ அவரது ஆயுள் நீண்டிருக்கும். அந்த நபருடன் தொடர்புடைய உங்கள் மனதில் உள்ள அனைத்து சந்தேகங்களும் மனக்கசப்புகளும் நீங்கிவிடும். அந்த நபரின் முக்கியத்துவம் உங்கள் வாழ்க்கையில் அதிகரிக்கும். மேலும் அந்த நபரின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. ஆனால் நீங்கள் யாருடைய மரணத்தை கண்டீர்களோ அவரிடம் இந்த கனவை பற்றி ஒருபோதும் சொல்லக்கூடாது. இது அசுபமாக கருதப்படுகிறது. இரண்டாவது கனவு, கனவில் லட்சுமி தேவியின் பாதச் சுவடுகளை காண்பது. நண்பர்களே, கனவில் உங்களுக்கு லட்சுமி தாயின் பாதச் சுவடுகள் தோன்றினால் நீங்கள் அந்த அடையாளங்களை பின்தொடர்கிறீர்கள் என்றால் அதை மிகவும் சுபமான கனவாக கருத வேண்டும். தேவி லட்சுமியின் அருள் உங்களுக்கு உள்ளது. மேலும் எதிர்காலத்தில் உங்களுக்கு அதிக செல்வம் மற்றும் சொத்துக்கள் கிடைக்கக்கூடும். இதனுடன் கனவில் கடவுளை காண்பதும் மிகவும் சுபமானதாக கருதப்படுகிறது. நீங்கள் கனவில் கடவுளுடன் பேசினால் அல்லது அவர்களை வணங்கினால் உங்கள் வரவிருக்கும் காலம் சுபமானதாக இருக்கும். உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கலாம். உங்கள் எல்லா காரியங்களும் நிறைவடையலாம். அதனால்தான் இந்த கனவை பற்றி ஒருபோதும் மற்றவர்களிடம் சொல்லக்கூடாது. ஏனெனில் இந்த அறிகுறி உங்களுக்கு மட்டுமேயானது. இந்த கனவின் முக்கியத்துவமும் உங்களுக்கானதுதான்.
நீங்கள் இதை பற்றி மற்றவர்களிடம் சொன்னால் கனவின் பலன் அழிந்துவிடும். மூன்றாவது கனவு என்னவென்றால், நீங்கள் கனவில் பூமாலை அணிந்திருப்பதைக் கண்டால் இது ஒரு அற்புதமான பலனை தரும் கனவாக கருதப்படுகிறது. இது எதிரிகள் மீது வெற்றியின் சின்னமாகும். அதனால்தான் இந்த சுப கனவை கண்ட பிறகு நீங்கள் மீண்டும் தூங்கக்கூடாது. மேலும் இந்த கனவை பற்றியும் மற்றவர்களிடம் ஒருபோதும் சொல்லக்கூடாது. நான்காவது கனவு, கனவில் யானையை காண்பது. யானை மிகவும் சுபமானதாக கருதப்படுகிறது. நீங்கள் கனவில் யானையை பார்த்தால் அல்லது யானை சவாரி செய்தால் இது ராஜயோகத்தை கொண்டு வரும் கனவாகும். இந்த கனவை காணும் நபர் பெரும் செல்வத்தை சம்பாதித்து உலகத்தில் புகழைப் பெறுவார். கனவில் யானை தோன்றிய பிறகு இதை பற்றி மறந்தும் மற்றவர்களிடம் சொல்லக்கூடாது. இல்லையென்றால் கனவின் பலன் அழிந்துவிடும். ஐந்தாவது, கனவில் பாம்பை பார்ப்பது. அக்னி புராணத்தில் பாம்புகள் செல்வம் மற்றும் சொத்துக்களின் குறியீடாக கருதப்படுகின்றன. பல நாகங்கள் வசிக்கும் இடத்தில் புதையல் இருக்கும் என்று கூறப்படுகிறது. கனவில் பல பாம்புகள் தோன்றினால் அல்லது உங்களை பல பாம்புகள் சூழ்ந்திருப்பதைக் கண்டால், அவை உங்களை கடிக்க முயற்சித்தால் இது ஒரு நல்ல அறிகுறி என்றுதான் கருத வேண்டும். எதிர்காலத்தில் உங்களுக்கு நிறைய செல்வம் கிடைக்கும். ஆனால் இந்த கனவை பற்றி மற்றவர்களிடம் சொன்னால் அந்த கனவின் பலனும் அழிந்துவிடும். ஆறாவது, கனவில் பசுவை காண்பது. கனவில் பசுவை பார்த்தால் இது ஒரு நல்ல கனவு. பசு மகிழ்ச்சி மற்றும் செழிப்பை குறிக்கிறது. கனவில் வெள்ளை நிறப் பசு தனது காலால் தூசியை எழுப்புவது போலத் தோன்றினால் உங்கள் வறுமை மற்றும் துக்கங்கள் முடிவுக்கு வரப்போகின்றன. உங்களுக்கு அபரிமிதமான செல்வம் கிடைக்கும். ஆனால் நீங்கள் இந்த கனவை ரகசியமாக வைத்திருக்க வேண்டும். கனவில் ஒரு பசுவை கண்டாலே ஒரு மனிதன் பணக்காரன் ஆகிவிடுவான். ஏழாவது, கனவில் குதிரைகள் தோன்றுவது. ஒரு இடத்தில் குதிரைகள் ஓடுவதைக் கண்டால் அல்லது நீங்களே குதிரை சவாரி செய்வதாக கண்டால் இது தலைவிதியை மாற்றும் அறிகுறியாகும். பண்டைய காலத்திலிருந்தே குதிரைகள் கௌரவம் மற்றும் பெருமையின் அடையாளமாக பார்க்கப்படுகின்றன. அதனால்தான் கனவில் பல குதிரைகள் தோன்றினால் இது செல்வம் மற்றும் செழிப்புக்கான அறிகுறியாகும். இப்போது நண்பர்களே, நமது கடைசி கனவு பற்றி பேசுவோம். அது மீன் பார்ப்பது தொடர்பானது. நண்பர்களே, நீங்கள் கனவில் எந்த வகையான மீனையும் நீந்துவதைக் கண்டால் இது மிகவும் சுபமானது. ஏனெனில் கனவில் மீன் பார்ப்பது திடீர் பெரும் பண வரவை குறிக்கிறது. இந்த கனவின் பலன் அடுத்த ஒரு மாதத்திற்குள் உங்களுக்கு கிடைத்துவிடும். அதனால்தான் இந்த கனவை பற்றியும் ஒருபோதும் யாரிடமும் சொல்லக்கூடாது.
நண்பர்களே, இவைதான் நீங்கள் மற்றவர்களிடம் ஒருபோதும் சொல்லக்கூடாத 8 கனவுகள். நீங்களும் இது போன்ற கனவுகளை கண்டிருந்தால் கருத்து பிரிவில் ஒருபோதும் சொல்லாதீர்கள். அவற்றை ரகசியமாகவே வையுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். காணொளியை லைக் செய்யுங்கள். கருத்து பிரிவில் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா மற்றும் ஜெய் மகாலட்சுமி என்று கண்டிப்பாக எழுதுங்கள். மேலும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இன்றைய தொகுப்பில் இவ்வளவுதான். உங்கள் அனைவருக்கும் நன்றி.